மிக மிக ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த நான் அதிகமாக படிக்க வேண்டும் என்கின்ற ஆசை இருந்தாலும் வறுமையின் காரணமாக என்னுடைய பெற்றோர் என்னை பன்னிரெண்டாம் வகுப்புக்கு மேல் படிக்க வைக்க இயலவில்லை. அதற்கு பிறகு நான் சாதாரணமாக எனக்கு மனதில் இருந்த ஒரு பெரிய அழுத்தம், எப்படியாவது என் பெயருக்கு பின்னால் இரண்டு எழுத்துக்கள் இருந்தால் நன்றாக இருக்குமே என்கின்ற அழுத்தத்தோடு, அது நடைபெற முடியாமல் போய்விட்டதே என்கின்ற ஏக்கத்தோடு வாழ்க்கையை நகரத் தொடங்கி கல்யாணமாகி இரண்டு குழந்தைகள் பெற்றதற்கு பிறகுதான் தொண்ணூறாம் ஆண்டு ஓப்பன் யூனிவர்சிட்டியில் சென்னை திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில் பிஏ வகுப்பில் சேர்ந்தேன். பிஏ ஹிஸ்டரி சேர்ந்து அங்கே படிக்க வேண்டும் என்று நினைத்த போது உண்மையில் அரசியல் அப்போதே ஒரு பல்வேறு பொறுப்புகளில் எண்பத்தி ஏழாம் ஆண்டே பகுதி இளைஞரணி அமைப்பாளர், கட்சி பொறுப்புகளில் எல்லாம் இருந்த காரணத்தினாலும் அன்றைக்கு அன்றைக்கும் அந்த வறுமை என்னை துரத்தி கொண்டிருந்த அந்த சூழலிலும் கூட அந்த படிப்பு என்பது எனக்கு ஒரு எட்டாக்கனியாகவே இருந்தது. மூன்று ஆண்டுகளில் முடிக்க வேண்டிய அந்த பிஏ என்பது ஐந்து ஆண்டுகளானது நான் முடிப்பதற்கு. அப்படியானால் நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளலாம், ஃபெயிலாகி ஃபெயிலாகி பாஸ் ஆனாதான் அஞ்சு வருஷத்துல போய் அதை முடிக்க முடியும். அந்த வகையில் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் தொண்ணூத்தி அஞ்சுல தான் பிஏவை முடித்தேன். பிஏ முடிச்சதுக்கு அப்புறம் கூட எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இல்லை, ரெண்டு எழுத்து தானே, இன்னும் ரெண்டு மூணு எழுத்து இருந்தால் நல்லா இருக்குமே, இன்னும் அதுக்காக ஏதாவது பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக பெங்களூர்ல இருக்கிற சட்ட பல்கலைக்கழகத்தில் இந்த சட்டக்கல்வி பயில அங்கே சேர்ந்தேன். எல்எல்பி படிக்கிறதுக்கு அங்கே சேர்ந்து மூணு வருஷம், தொண்ணூத்தி அஞ்சுலேருந்து தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் மூணு வருஷத்துல அங்கே எல்எல்பி முடித்தேன். தொண்ணூற்றி ஒன்பது அக்டோபர் பதினேழாம் தேதி நான் என்ரோல் பண்ணணும், அட்வொகேட்டாக என்ரோல் பண்ணணும். அப்போது அந்த அட்வொகேட்டாக என்ரோல் பண்ணுறப்ப டேட்டு முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. அன்னைக்கு ஒரு சிறப்புக்குரிய நாள். என்னன்னு கேட்டேன், வாஜ்பாய் வந்து இந்தியாவின் பிரதமராக பொறுப்பேற்றுக்கிற அந்த நாள் அன்னைக்கு தான் இங்கே என்ரோல் பண்ணுறதுக்கு கவுன்சிலில் ஒரு டேட். அப்ப நான் சொன்னேன், இது ஒரு அடையாளமிக்க நாள், இந்த நாளில் நடக்கிற அந்த என்ரோல்மெண்ட்ல என்னை எப்படியாவது சேர்த்துக்கணும்னு சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ்லாம் பண்ணி அந்த லிஸ்ட்ல நான் ஒரு ஆளாக சேர்ந்து அன்னைக்கு ஹைகோர்ட்ல வந்து வழக்கறிஞராக என்ரோல் பண்ணிக்கினேன். பண்ணிட்டு இன்னைக்கும் கூட ஒரு பெரிய அளவிலான சந்தோஷம் என்னன்னா, நான் நிறைய நிகழ்ச்சிகளை சொல்லியிருக்கிறேன். பேசின எல்லோருமே சொன்னாங்க, தொகுத்து வழங்கி கொண்டிருப்பவர்களும் சொன்னார்கள். மா சுப்பிரமணியன் தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் மேயராகவும் கவுன்சிலராகவும் இருந்தார், சேர்மனாகவும் இருந்தார். அதுக்கப்புறம் எம்எல்ஏவா ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருந்தார், இப்ப மந்திரியா இருந்தாருன்னு சொன்னாங்க. இதெல்லாம் முன்னால மாதிரி எது வேணாலும் முன்னால வர்றது ரொம்ப ஈஸி. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் மாநகராட்சி மன்ற உறுப்பினர், முன்னாள் சேர்மன், இதெல்லாம் முன்னால் போயிடும். ஆனா படிச்சது மட்டும்தான் என்னால நிற்கும் கடைசி வரைக்கும். மா சுப்பிரமணியன் பிஏ எல்எல்பிங்கிறது தான் நான் கடைசியில மண்ணுக்குள்ள போற வரைக்கும் அந்த நாலு அஞ்சு எழுத்து தான் என் பின்னாடி நிற்கும். அதனால படிப்பு ரொம்ப முக்கியமானது, அதுவும் குறித்த நேரத்தில் படிப்பது. நீங்களும் என்ன மாதிரி கல்யாணம் ஆகி குழந்தைலாம் பெற்று அதுக்கப்புறம் டிகிரி வாங்கணும்னு நினைச்சா மூணு வருஷத்தை எப்படி நான் அஞ்சு வருஷத்துல படிச்சு முடிச்சேனோ அந்த மாதிரி தான் வந்துடும். அதனால மூணு வருஷத்தை படிப்பேன், மூணு வருஷத்துலயே முடிக்கணும்னா அதுக்கான நேரத்துல இப்ப அப்பா அம்மா உங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு சூழலை ஏற்படுத்தி கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறாங்க. இந்த மாதிரி எங்களை இன்னைக்கு படிக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போனதால் தான் நான் இன்னைக்கு வந்து அந்த படிப்பை தொடர்றதுக்கு அவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டேன். நீங்கள் அந்த மாதிரி இல்லை. உங்களுடைய தாய் தந்தையர் பெற்றோர் மிக சிறப்பாக உங்களை படிக்க வைக்க வேண்டும் என்பதில் காட்டுகிற ஆர்வம், அதனால் தான் நீங்கள் இவ்வளோ பெரிய சாதனையாளர்களாக விளங்கி கொண்டிருக்கிறீர்கள். உரிய நேரத்தில் படித்து மிகப்பெரிய அளவில் நொளம்பூர் ராஜனை நொளம்பூர் ராஜன் சொன்னதைப் போல எதிர்காலத்தில் இந்த மேடையில் வந்து நீங்கள் பேசும்போது சாதித்தவர்களாக நின்று, சாதனையாளர்களாக நின்று நீங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டிகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சிறந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.